ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நைட்டு டிஃபனு இது வந்து சேமியாங்க. இதில் காய்கறி எல்லாம் போட்டிருக்கு, கேரட் மெயினாக கேரட் போட்டிருக்கு. இது ஸ்பெஷல். இது வந்து பார்த்தீங்கன்னா மட்டை அரிசி அவல், மட்டை அரிசியில் செஞ்ச அவல். இதுவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வெங்காயம் மிளகா எல்லாமே போட்டிருக்கு. அதாவது நம்ம உப்புமா மாதிரி தான் இது நல்லாயிருக்கும். இது கேரட் அல்வா செஞ்சுருக்குங்க நைட்டு. காலையில் வச்ச காலிஃப்ளவர் குழம்பு. ஃபஸ்ட்டாக அவில் சாப்பிட்றலாம். இந்த மாதிரி மட்டை அரிசி அவல் வந்து ரொம்ப சத்தானது. நாங்கள் அதிகமாக இந்த மாதிரி மட்டை அரிசி அவலும் வீட்டில் வைப்போம். இன்னைக்கு நைட்டு தான்.
ஏன்னா ஃப்ரீயாக கிடைக்குது.
அது ஏன் இந்த மட்டை அரிசி அவல் வைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? கேளுங்க. ஏன் வைக்கிறேன் அப்படின்னா, ஏன்னா இது ஃப்ரீயாக கிடைக்குது எங்களுக்கு, அதனால மட்டை அரிசி அவல். ஆனால் 1 கிலோ தான் கிடைக்கும்.